முஸ்லிம் சமய பண்பாட்டல்கள் திணைக்களம் இலங்கை வானொலி முஸ்லிம் சேவையுடன் இணைந்து நடாத்துகின்ற புனித மிஹ்ராஜ் தின விசேட நிகழ்வுகள் இம்முறை மல்வான ரக்ஷபான ஜும்மா பள்ளிவாசலில் இருந்து நேரடியாக ஒளிபரப்பாகின்றது. இந்த பள்ளிவாசலை பொறுத்தவரையிலே ஆயிரத்து எண்ணூ ஆயிரத்து எழுநூற்று தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு ஓட்டு மீரான் லெப்பை என்பவரால் சொந்த செலவிலே முதலாவதாக கட்டப்பட்ட பள்ளிவாசல் ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு பள்ளிவாசல் விசாலமாக்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அகமது ரிஃபாய் பாம்பு மௌலானா அவர்களால் இங்குள்ள இந்த மிம்பர் கட்டப்பட்டிருப்பதாக இந்த வரலாறுகள் கூறுகின்றன. இந்த பள்ளிவாசலில் இருந்து நிகழ்ச்சிகளை ஆரம்பித்து வைப்பதற்காக கிராத் ஓதுவதற்காக பள்ளிவாசல் மதரசா மாணவன் செல்வன் முகமது ஹமீஸ்.
بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام.
நிகழ்வுகளுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற முஸ்லிம் சமய பண்பாட்டல்கள் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் எம் எஸ் எம் நவாஸ் அவர்களை வரவேற்புரை வழங்குவதற்காக அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த மிஹ்ராஜ் இரவை அன்று முதல் இன்று வரை ஒவ்வொரு வருடமும் நினைவு கூறும் முகமாக அல்லது சிறப்பிக்கும் முகமாக நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதேபோல் நாமும் எமது முஸ்லிம் சமய பண்பாட்டாளர்கள் திணைக்களத்தினூடாக ஒவ்வொரு வருடமும் ஒரு பள்ளிவாசலை மையப்படுத்தி இந்த நிகழ்வை சிறப்பிக்கும் முகமாக அல்லது நினைவு கூறும் முகமாக நிகழ்வுகளை ஏற்பாடு செய்கின்றோம். ஐவேளை தொழுகை கடமையாக்கப்பட்டது இந்த மிஹ்ராஜ் தினத்தில். ஆகவே இவ்வாறான ஒரு முக்கியமான நிகழ்வை நாம் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு முஸ்லிமும் நினைவு கூர்வது எமது கடமையாக இருக்கின்றது. இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்வதற்கு உதவிய மல்வான ரக்ஷபான ஜும்மா பள்ளிவாசலின் தலைவர், செயலாளர் உட்பட இந்த ஜமாத்தினர் அனைவரையும் இந்த தருணத்தில் வரவேற்கின்றேன்.
இஸ்ரா வல் மிஹ்ராஜ் என்ற அந்த நிகழ்வை பற்றி பேசுகின்ற போது, அந்த நிகழ்வு இன்றைய இந்த சந்தர்ப்பத்தில் எமது வாழ்க்கையோடு எவ்வாறு அது தொடர்படுகின்றது என்பதை பார்க்கின்ற போது, நாம் அனைவரும் அறிந்த ஒரு விடயம்தான் ஆமுல் ஹுசுன், கவலைக்குரிய வருடமாக பிரகடனப்படுத்தப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மிக நெருக்கமான இருவர்களது மரணத்துக்கு பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் ஆறுதல் கொடுக்கின்ற வரையில் அல்லாஹு தாலாவால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு முக்கிய பயணமாக இந்த பயணம் அமைகிறது. அதே போன்று இந்த விடயங்களின் ஊடாக அல்லாஹு தாலா எமக்கு சொல்ல வருகின்ற விடயம்தான், குறிப்பாக கடுமையான சந்தர்ப்பங்களில், சவால் மிக்க சந்தர்ப்பங்களில் நாம் எவ்வாறு பொறுமையை கைவாள் கையாள்வதன் ஊடாக அல்லாஹு தாலா பல வெற்றிகளை எமக்கு தந்துதவுவான் என்ற செய்தி இங்கே இந்த நிகழ்வின் ஊடாக எமக்கு தரப்பட்டிருக்கு. எனவே ஒரு பாரிய அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்து பல விடயங்களை இழந்து நான் பொறுமையோடு மீண்டும் எழுந்து எழுவதற்கான ஒரு சிறந்த சந்தர்ப்பமாக இந்த சந்தர்ப்பம் அமையிருக்கிறது. மிஹ்ராஜ் என்கின்ற போதே தொழுகையும் அதனோடு தொடர்பட்ட ஒரு விடயமாக காணப்படுகிறது. எனவே நாம் ஒவ்வொருவரும் குறிப்பாக இந்த பயணத்தின் ஊடாக இறைவனுடனான தொடர்பு பலமாகின்ற போது எந்த சவால்களையும் நமக்கு முகம் கொடுக்கலாம், எதிர்கொள்ளலாம் என்ற அந்த செய்தியும் இந்த நிகழ்வின் ஊடாக தரப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த மிஹ்ராஜ் ஊடாக நான் நினைக்கின்றேன் மிக அடிப்படையான ஒரு விஷயம்தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு முற்பட்ட நபிமார்களுக்கு அந்த தலைமைத்துவத்தை வழங்குகின்ற ஒரு முக்கிய சந்தர்ப்பமாக இந்த சந்தர்ப்பம் காணப்பட்டது. எனவே நாம் எப்போதும் ஒன்றுபட்டு ஒற்றுமையுடன் பணியாற்ற வேண்டிய கடமை எமக்கு இருக்கிறது. இஸ்ரா வல் மீராஜ் என்பது எமது கண்களுக்கு புலனாகின்ற உலகத்தை தாண்டிய ஒரு உலகத்தை நாங்கள் ஆழமாக நம்பிக்கக்கூடியது. எமது கண்களுக்கு தென்படுகின்ற இந்த உலகத்தை தாண்டி ஒரு பலமான உலகத்தை நாங்கள் நம்பிக்கை கொண்டவர்கள். எனவே அந்த உலகத்தை நோக்கிய பயணத்துக்கான எமது ஏற்பாடுகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். புனித இந்த தினத்தின் ஊடாக எமது வாழ்க்கைக்கு பெறுகின்ற அந்த படிப்பனைகளை நாங்கள் நல்ல முறையிலே நடைமுறைப்படுத்தி செயற்படுத்துவதற்காக அல்லாஹு தாலா வல்ல அல்லாஹ் அல்லாஹு தாலா எமக்கு அருள் புரிய வேண்டும் என பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன்.
المسجد الحرام إلى المسجد الأقصى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العظيم.
இந்த நிகழ்வில் நடத்துவதற்கு எமது பள்ளிவாசலை தெரிவு செய்வதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொண்டமைக்கு மேற்கொண்ட முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்கள பணிப்பாளர் எம் எஸ் எம் நவாஸ் அவர்களுக்கும், திணைக்களத்தின் நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு இணைப்பாளர் ஷேக் முஃப்தி முர்ஷித் அவர்களுக்கும், வக்குப் பிரிவின் பொறுப்பாளர் ஊடகவியலாளர் A S M M Javid, அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஜனாப் ரிஸ்வான், ஜனாப் ரியாஸ் மற்றும் இங்கு வருகை தந்த திணைக்களத்தின் உத்தியோகத்தர் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அழகியதோர் உபதேசத்தை வழங்கிய கொழும்பு மாவட்ட ஜம்மியத் உலமாவின் பிரதி தலைவர் அஷேக் அப்துல் அப்துல்லா ஃபாயிஸ் ரஷாதி அவர்களையும், துவா பிரார்த்தனை செய்த அஷேக் அனீஸ் நூரி அவர்களையும், இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட உலமாக்களையும் உலமாக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பள்ளிவாசல் நிர்வாக சபை சார்பாக முஸ்லிம் சமய பண்பாட்டல்கள் திணைக்கள பணிப்பாளர் அல்ஹாஜ் எம் எஸ் எம் நவாஸ் அவர்களுக்கான நினைவு சின்னம் வழங்கி வைக்கப்படுகின்றது. இன்றைய நிகழ்வுகளுடைய பிரதம அதிதியாக இங்கே வருகை தந்திருக்கின்ற இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் பிரதி அமைச்சர், கம்பஹா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அஷேக் முனீர் முலப்பர் அவர்களுக்கான நினைவு சின்னம் வழங்கி வைக்கப்பட இருக்கின்றது. பள்ளிவாசல் இமாம்களாக பணிபுரிகின்ற அஷேக் ஷிராஸ் அவர்களையும் அஷேக் பி எம் முனீர் அவர்கள், அதே போன்று பள்ளிவாசலிலே பணிபுரிகின்ற A M Mohammed Ramzan, M Jamaldeen ஆகியோரையும் நாங்கள் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். தொடர்ந்து இங்கே துஆ பிரார்த்தனைக்காக நாங்கள் அன்போடு அழைப்பது பள்ளிவாசலுடைய முன்னாள் இமாம்களுள் ஒருவரான A H M Anees Noori அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த தினத்தை நினைவு கூற ஒன்று கூடினோம் யா அல்லாஹ். எங்கள் ஒன்று கூற நீ பொருந்திக் கொள்வாயாக. எந்த நோக்கத்திற்காக யா அல்லாஹ் நீ நபியை உன்னிடத்தில் அழைத்தையோ யா அல்லாஹ், அந்த நோக்கத்தை நிறைவேற்றும் பாக்கியத்தை எங்களுக்கும் தந்தருள்வாயாக. உயரமான உன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உன்னுடைய முழு அத்தாட்சிகளையும் யா அல்லாஹ் அன்றைய இரவுல காட்டினாய் யா அல்லாஹ்.